Home made bajji bonda mix எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு நான் ஒரு கிலோ கடல மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு நமக்கு ஒரு கிலோ கடல மாவு, நூறு கிராம் அரிசி மாவு, ஐம்பது கிராம் கார்ன்ஃப்ளவர் மா கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் பெருங்காய பவுட்ரு, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு ஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை போட வேண்டாம், நல்லா கலக்கிட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது ஒரு வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, கெட்டு போகாது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். அது கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டேன், கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெங்காயம் வச்சு பஜ்ஜி செய்கிறேன் பாருங்கள். எதுவுமே மிக்ஸ் பண்ணல. நான் இன்றைக்கி வெங்காயம் போட்டு பஜ்ஜி செஞ்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக வந்திருக்குது. கடையில் வாங்குறத விடவே ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.